அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவ சித்த சபையை, மகத்துவமிக்க மகாசபையை, பேராற்றல் மிக்க பெருஞ்சபையை, ஞான சபையை, பொற்சபையை, பிரபஞ்ச ஞான பல்கலைக்கழகத்தை ஞானியர்கள் கூட்டம் இருந்து, ஞானியர்கள் தலைவன் இருந்து ஞான போதனைகள் நிகழ்த்துகின்ற நற்சபையை, பொற்சபையை, ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்கள், உன்னத பேராற்றல்கள் வலம் வந்து, ஒட்டுமொத்த ஆற்றல்கள், உயர் பிரபஞ்ச மகா ஆற்றல்கள் ஒருங்கிணைந்து ஓராற்றலாய் பிரபஞ்சமாக, சிவ பிரபஞ்சமாக, சித்த பிரபஞ்சமாக, உயர் பிரபஞ்சமாக, உன்னத பிரபஞ்சமாக கண்ட சிவதளத்தில், சிவமகாதளத்தில் அகத்தியம் அமர அற்புதம் நிகழ சிவம் வந்து அமர்ந்து சிவ கைலாய திருப்பணியை நிகழ்த்துகின்ற திருத்தலமாக, நிகழ்விக்கின்ற திருத்தலமாக, நிகழ்த்தச் சொன்ன திருத்தலமாக, சித்தன் கரங்களிலே பணி கொடுத்து அமர்ந்த உயர் உன்னத வெறுந்தலமாக, எங்கும் காணா நிகழ்வுகள், எங்கும் நடைபெறாத உன்னத உயர் நில நிகழ்வுகள், உத்தம மகா நிகழ்வுகள் நடைபெறுகின்ற சித்தர்களை அமர வைத்து, சிவத்தை அமர வைத்து, திருமுருகனை அமர வைத்து, பரந்தாமனை அமர வைத்து, உயர் கணங்களையெல்லாம் அமர வைத்து ஆசிமொழி கேட்கின்ற பிரபஞ்ச ரகசியத்தை எடுத்துரைக்கின்ற பிரபஞ்ச சூட்சமத்தை இயம்புகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான 11,000 யுகமாக தவமிருந்து பெற்ற அற்புத சிவ புதையல் பெற்ற சிவதலத்திலே, சித்த மகாதலத்திலே உயர் கணங்களை எல்லாம் வணங்கி ஒட்டுமொத்த பிரபஞ்சமா ரூபமாக அமர்ந்திட்ட சிவலிங்கத்தை, சித்த மகாலிங்கத்தை வணங்கி, அகத்தியத்தை வணங்கி, ஜெகத்தியத்தை வணங்கி, யுகங்கள் தாண்டி தன் கரங்களிலே ஆட்சி நிலைதனை பெற்று பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்திருக்கின்ற 27,000 கோடி லோகங்களுக்கும் தலைவனாக அமர்ந்திருக்கின்ற திருமுருகன் திருபடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, உயர் சபையை, உன்னத சபையை, உத்தம பெருஞ்சபையை, அடுக்கடுக்கான சபைகளாக அற்புதமாக அமைந்திட்ட அத்துணை நிலைகளுக்கும் உள்சென்று வணங்கி உயர் உத்தம மகா வழி நடக்கின்ற மகேஸ்வரன் சபையை மீண்டும் வணங்கி கன்னி மூலையிலே தவம் இருக்கின்ற கணநாதக நாயனை கற்பக விநாயகனை ஒட்டுமொத்த உயர் சபையை தன் நெற்றி பொட்டிலே வைத்து ஆளுகின்ற அற்புதமான அத்தகைய கணங்களின் பதியை கணங்களின் நேசனை வணங்கி உயர் சபையை உன்னத சபையை உத்தம சபையை துடுக்குடனே மிடுக்குடனே வலம் வருகின்ற விஸ்வமித்ர மகரிஷி வணங்கி அதிகாலை பொழுதிலே அற்புத பிரபஞ்சம் விழிக்கின்ற அத்தகைய தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து இயல்பு நாள் முதல் ஆசி அருள்கின்ற அற்புதமான அத்தகைய ஔவையை வணங்கி காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியம் நிலைகளை வென்று ஒருவன் அமர்வனே அவனே மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் தத்துவ நிலையை பறைசாற்றி அமர்ந்திருக்கின்ற சித்தனை வணங்கி மகாவீரரை வணங்கி தவமேற்றி தவமேற்றி சிவமாக அமர்ந்திருக்கின்ற தவசி தம்பிரானை வணங்கி உயர் பேராற்றல்களை வணங்கி உன்னத சபையின் அற்புதமான அத்தகைய நுழைவு வாயிலிலே அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச அகத்தியத்தை வணங்கி கணங்களை வணங்கி ஒட்டுமொத்த மகா வனத்தின் காவல் புரிகின்ற அற்புதமான அத்தகைய சிவசபையை வருவோர் போவோர்களை கண்காணித்து வருகின்ற வினை நிலைகளை அகற்றி அற்புதமாக உள் நுழைவிக்கின்ற பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி சிவவனத்திலே அமர்ந்திருக்கின்ற சித்த படைகளை வணங்கி நற்சபையின் எல்லைதனிலே வீற்றிருக்கின்ற அத்தகைய வாயில் நிலையிலே நீட்டிருக்கின்ற பால திரிபுர சுந்தரியை வணங்கி வலதுடை ஐயனை வணங்கி வரமருளும் மகாசபையிலே ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி நற்சபையில் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் அத்தகைய இயல்பு கொடிமரத்தின் அடி நிலையிலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி தேவ சேனாதிபதி தென்பக்கம் அமர்ந்திருக்கின்ற உத்தம உயர் மகா சிவ கூரை சித்தகூரை பிரபஞ்ச மகா கூரையின் உள் நுழைய திரு செந்திலகத்தின் உள் நுழைய அற்புதமாக வீரபாகுவை வணங்கி மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருட பகவானை வணங்கி ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி அற்புதமாக உள்நுழைந்து அணையா குண்டமாக எரிந்திருக்கின்ற அக்னி குண்டத்தை வலம் வந்து வணங்கி அணையா ஜோதியிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய பேராற்றலை வணங்கி சூட்சம கொடிமரத்தை வணங்கி சுப்பிரமணிய பெருமானின் திருவடி பணிந்து வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி உன்னத உயர் சபையிலே அல்ல அல்ல குறையாத அச்சயம் பாத்திரம் கொடுத்து கடும் தவம் இருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி உயர் நடத்திலே உயர் கொடிமரத்தின் மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவியர்களை வணங்கி எழில்மிகும் ஏற்றமிகும் சீற்றமிகும் சிவமகா பெருநூலாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழை திறக்க அகத்தியத்தை வணங்கி ஆனை முகனை வணங்கி 10 அருள்காவல் புரிகின்ற 10 அவதார சூழல்களை வணங்கி சடாச்சட சக்கரத்தை வணங்கி நல் நூல் தடக்க பெருநூல் திறக்க பெருமகா நூல் தடக்க உயர் நூல் நதக்க உன்னத புதையலை திறக்க போற்றிகள். ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி, அபூர்வ பொக்கிஷமே போற்றி, சிவ ஆற்றலே போற்றி, பிரபஞ்ச மகா ரூபமே போற்றி, பேராற்றல் கொண்ட பெருமகா ஆற்றலே போற்றி போற்றி என போற்றி. ஆதி நூல் திறந்து, அற்புத நூல் திறந்து, சிவ நூல் திறந்து, சித்த நூல் திறந்து, மகா நூல் திறந்து, நூலிலே இருந்து உன்னத புதையலிலே இருந்து உத்தம புதையலிலே இருந்து மகத்துவமிக்க மகா புதையலிலே இருந்து திருமுருகனை நற்சபை அமர்ந்தவனை, பொற்சபை அமர்ந்தவனை, பிரபஞ்ச மகாசபை அமர்ந்தவனை, பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட உத்தம உயர் பேராற்றலை இறைவனை கந்தா வருக, கதிர் வேலா வருக, அகத்திய மகா சபை அமர்ந்த அற்புதரே வருக, ஆற்றல் மிகுந்தவரே வருக, உயர் சபை உன்னத பெருஞ்சபை கண்டவரே வருக, உத்தம வழி நடத்துகின்ற நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் மன்னனே வருக, பிரபஞ்ச மன்னனே வருக வருக என 6 முறை சங்கு நாதத்தை பெருக்கி மங்கள சங்கொலி பறக்கி மகத்துவமிக்க அற்புதமான கைலை நிலை கொண்ட ஆயுத அத்தகைய வாத்திய நிலைகளை முழங்கி வரவேற்கிறோம். கந்தா வாவா, கடம்பா வாவா, கதிர்வேலா வாவா, செல்வக்குமரா வாவா, செந்தில் ஆண்டவா வாவா, நற்சபை அமர்ந்தவா, பொற்சபை அமர்ந்தவா, பொன்னம்பல சபை அமர்ந்தவா, இறை சபை அமர்ந்தவா, பிரபஞ்ச மகா சபை அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மன்னனே வருக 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 வருக. அகத்தியனின் ஆசானே வருக, ஆசானின் ஆசானே, அற்புத பெருமகனே, ஞான பண்டிதனே, நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபையிலே வந்து உயர் பீடத்திலே உன்னத பீடத்திலே அமர்ந்து உத்தம மகா பீடத்திலே அமர்ந்து சத்திய பீடத்திலே அமர்ந்து நித்திய பீடத்திலே அமர்ந்து நிகரில்லா பீடத்திலே அமர்ந்து நித்திய ஆசியை வழங்க சண்முகனை கந்தனை கடம்பனை வருக வருக என வருக வருக என அற்புதமான அரளி நிலை மலர்களை தூவி மகத்துவமிக்க மகா வாத்திய நிலைகளை பரப்பி முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க, நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க குகனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வ குமரனை செந்தில் ஆண்டவனை திரு செந்திலகத்திலே இருந்து உலகாலும் பிரபஞ்சமாலும் 27,000 கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற பெருமகனே பேராற்றலே வருக வருக வருக.
இறைநிலை கண்டதால் இறையே அமர்ந்து இறையாய் இறை சபையை அரசாளும் இறை மகா சித்தனது சபையில்
சாய நமக.
இறை அனைத்தும் ஒன்றாய் கூடி கூடிய ஒரு நிலை பெருமகா நிலையாய் எழுந்து நிற்க, அவ்வாறு எழுந்து நின்ற பெருமகா இறை சபையில் ஆளும் சித்தனுடைய நிலை தாங்கிய சபைக்கு யாம் திருமுருகன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே திருமுருகனே சுப்பிரமணியனே போற்றி போற்றி போற்றி.
வந்த அவன் கந்தவனே என்றுணர்ந்த அமர்வோருக்கு நல்வேல் பகிர்வு விழாவில் நல் ஆசிகள் வழங்கிய யாம் மறுசஷ்டி திதி நடக்கும் இவ்வேளை நடந்தேறும் இவ்வேளை வேளை தாங்கியவன் அற்புதமாய் வந்தமரும் இவ்வேளைதனில் அவ்வேளின் மகிமையை கண்ட வேளை அன்றொரு நாள் ஆர்ப்பரித்து எழுந்த அற்புதமான ஆற்றல் தனை பெற்று அதன் வழி நின்று அடி பிறழா நிலை கொண்டு வளர்வோருக்கு அனைவருக்கும் ஆசிகள் வழங்கி யாம் திருமுருகன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி.
எழு நிலையில் எழும் நிலை கண்ட, எழு நிலையில் எழும் நிலை கண்ட ஏற்றமிகு ஆற்றல் கொண்ட அற்புத சித்தன் அமர்ந்த சபையில் அவனை சித்தனாய் அவன் மேல் கொண்ட பித்தாள் பித்தனாய் இச்சபை கண்டவனே உமக்கு யாம் நல்ல ஆசி வழங்கி.
குகாய நமக, குகாய நமக, குகாய நமக.
வாழ்த்துவோர் வணங்குவோரை வணங்கி நின்று வாழ்த்தி நிற்கும் சபையாசான் இணை நிலை கண்ட சீடர்கள் யாவருக்கும் திருமுருகன் நல்லாசி வழங்கி.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி.
சார்ந்தோரையும் சான்றோர் ஆக்கும் ஆன்றோன் சபை என்ற அற்புத நிலை கொண்ட சபையில் கண்ட சஷ்டி பெருவிழா, திருக்கோமாதா பிரபஞ்ச திருவிழா கண்டு அதன் நெடுநிலையாய் நல்ல அபிடேக நிகழ்வுகள் கண்டு ஆற்றலாய் அத்துணை படைவீட்டு ஆற்றலையும் ஒரு படையில் அமர வைத்த படை வீரனுடைய வீரர்களுக்கு யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றோம்.
குகனே போற்றி, குகனே போற்றி, குகாய நமக, குகாய நமக.
எமக்கு அறுபடையே இணைந்த படைகளில் மருதமலை இணைத்த எழுபடையே அத்துணை படை நிலைகளையெல்லாம் ஒன்றாக கூட்டி அகத்தியன் உரைத்தவாறு அத்துணை ஆயிரம் கோடி தடங்களில் இருக்கும் எமை அழைத்து வந்து அமர வைத்து வேல் பகிர்வு விழாதனில் ஒட்டுமொத்த எம் ஆற்றலை எல்லாம் உலகோர்க்கு பறைசாற்றிய அற்புதமான சபை இது என்று யாம் திருமுருகன் விளக்குகின்றோம்.
குகனே நமக, சண்முகனே போற்றி, கந்தா போற்றி.
நாடி வரும் படை வீடுகளுக்கு நாடி வரும் மாந்தர்களை அத்துணை படையும் இங்கிருக்கின்றது, எம் படையோடு இணையுங்கள், எம் அகத்திய படையோடு இணையுங்கள். அகத்தியன் தலைமை தாங்கும் படைதனிலே திருமுருகன் சேனாதிபதியாக அமர்ந்திருக்கின்றான். அவ்வாறு அவனுக்கு கீழ் படை வீரர்களாய் யுகமாற்ற நிகழ்விற்குரிய சம்ஹார நிகழ்விற்கு வந்து இணையுங்கள் என்று அறை கூவல் விடுத்த சித்தன் சொல் கேட்டு வந்து அமர்ந்து அமரா நிலையிலும் அமர்ந்திருந்த நிலையில் இச்சபையை வாழ்த்தி நின்ற யாவருக்கும் திருமுருகன் நல்லாசி வழங்கி.
குகாய நமக, குகாய நமக.
நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளும் இச்சபையிலிருந்து ஏற்றமிகு நிகழ்வுகளே. ஒரு நொடி கூட அந்நொடிதனையும் வீணாக்காது கலியுக மாற்ற நிகழ்விற்கென்று தன் சிந்தைதனில் சபை பற்றியும் சபையினுடைய அருட்பெரும் ஆற்றல் கொண்ட பணி பற்றியும் அப்பணிக்கு எவரெவரை இணைப்பது, இணைந்தோர்கள் எவ்வாறு பணிபுரிகின்றார்கள், அவர்களை இணைந்தோர்கள் எவ்வாறு பணிபுரிகின்றார்கள் என்று ஒட்டுமொத்த ஒரு அருள் வளையம் அதை, அருள் இணைய வளையம் அதை உருவாக்கிய பிரபஞ்ச மகா சபைக்கு யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகிறோம்.
குகாய நமக, குகாய நமக. சரவண பவாய, சண்முக பவாய, கந்த பவாய.
இது தொடர்நிலை அருள் பெற்ற சபையாகும். இச்சபை மட்டுமல்ல, தொடர்நிலை அருள் பெற்ற சபை. இணை சபை கிளை சபைகளுக்கெல்லாம் சித்தன் ஆங்காங்கு சென்று அமர்ந்து சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலை பதிய வைத்து அப்பதிய வைத்த பதியங்களிலிருந்து எழுகின்ற தாவர நிலைகள் விருட்சமாக எழுந்து நிற்பதற்குரிய அற்புத ஆற்றல் தனை அத்தலத்தில் உருவாக்கி தன் பயணம் அதை மேற்கொண்ட சபையாகும் இச்சபை என்று திருமுருகன் விளக்குகின்றோம்.
குகா
ஒரு வார்த்தை கூட, ஒரு வார்த்தை சிந்தையிலிருந்து எழுகின்ற ஒரு வார்த்தை கூட மாற்று நிலை கொண்ட வார்த்தைகளாக அல்லாது யுகமாற்ற நிகழ்வின் ஒட்டுமொத்த சாராம்ச தத்துவ அர்த்தத்தினை அடக்கி வைத்த வார்த்தையாகவே அது எழும் என்று திருமுருகன் விளக்குகின்றோம் இச்சபை பற்றி.
குகாய நம குகாய நம குகாய நமக.
ஏன் வரும் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் இச்சபையினை வாழ்த்துகின்றார்கள்? திருமுருகனும் சிவபெருமானும் அமர்ந்து முப்பெரும் தேவியர்களும் அமர்ந்து வாழ்த்துகின்ற காரணம் என்ன என்று ஆராய்ந்து பாருங்கள். அவரவர்கள் ஆராய்ந்து பாருங்கள். கடந்த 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 பல ஆண்டுகளாக இச்சபையிலிருந்து தொடங்கி நடத்தப்படுகின்ற அருள் சற்சங்கமம், தனித்தனியாக உபதேச நிகழ்வு, சித்தனோடு சீடர்கள் அமர்ந்து பெற்ற உபதேச நிகழ்வினுடைய சாராம்ச வார்த்தைகளின் தத்துவங்களை எடுத்து பாருங்கள், தன் செவிமடுக்க கேட்டு பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். ஒரு வார்த்தை கூட மாற்றான் பற்றிய இழிச்சொல், மாற்றான் பற்றிய அவச்சொல், ஒருவனை ஒருவன் தாழ்த்தி பேசுகின்ற சொல் அல்லாது அத்துணை வார்த்தையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து சிவம் உதிர்க்கும் வார்த்தைகளே என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றோம்.
குகனே போற்றி குகாய நமக.
அவ்வாறு இப்பிரபஞ்சத்தை உணர்ந்தவன், பிரபஞ்ச மகாசபையை உணர்ந்தவன் திருவாயிலிருந்து மாற்று நிலை கொண்ட வார்த்தை எழாது, ஒருவனை ஒருவன் தாழ்த்துகின்ற வார்த்தை எழாது, தன்னை தான் என்று உயர்த்துகின்ற வார்த்தை எழாது. அவ்வாறு எழும் எனில் அவன் இன்னும் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்தும் பக்குவப்படவில்லை என்றே அர்த்தம் என்று யாம் திருமுருகன் விளக்குகின்றோம்.
குகனே நமக குகாய நமக குகாய நமக குகாய நமக.
உணர்க, உணர்ந்து கொள்க, உணர்வு என்னவென்று உணர்ந்து கொள்க. அவ்வாறு உணர்ந்து கொண்டு இச்சபையோடு நற்பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அகத்தியன் முன்பாக முதன்மை சீடர்களே யாவரும் என்று அகத்தியன் அறிவிட்ட அத்தகைய வார்த்தை தன்னை யாமும் உதிர்க்கின்றோம்.
குகனே போற்றி குகனே போற்றி குகாய நமக.
நாற்புறமும் இருந்து எழும் அற்புதமான வாழ்த்து வார்த்தைகள் மட்டுமே இச்சபை நாடி வந்து விழும். வசைபாட்டு வார்த்தைகள், இவர்கள் மானிடர்கள், மானிடர்களோடு இணைந்து தேவையற்ற பணிகள் இல்லாது சுற்றி கொண்டிருப்பவர்கள் என்று வருகின்ற வசை வார்த்தைகளை எல்லாம் இது போன்ற அரளி மலர் தூவல்களாக தன் சரீரத்தின் மேல் ஏற்று சித்தனோடு நடமாடும் சீடர்கள் அமர்ந்திருக்கும் சபை இது.
எத்துணை வசைபாடுகள் வந்த பொழுதும் அத்துணையும் தமக்கு போடுகின்ற மலர் மாலைகளாக மலர் தூவல்களாக ஏற்று நின்று இச்சபையினை பிரபஞ்சம் அறியச் செய்கின்ற அற்புதமான நற்பொற்பயணம், சிவப்பயணம், சிவத்தொண்டாற்றி வருகின்ற அற்புதமான இச்சபைதனிலே அகத்தியன் வந்து தொண்டாற்றுகின்றான். சீடர்களே, சித்தனே, அகத்தியன் வந்து தொண்டாற்றுகின்றான். எங்கு நடைபெறும் இந்நிகழ்வு? எம்மை வாழ்த்துவதற்கும் எம் ஐயனையும் அம்மையையும் வாழ்த்துவதற்கு மட்டுமே நடைபயணம் மேற்கொண்ட அகத்தியன் இத்தகைய யுக நிலை கண்டு, யுக நிலையின் தாழ்நிலை கண்டு அதனை உயர்த்துவதற்காக உலகம் எவ்வாறு சமநிலை அடைந்ததோ அதுபோல் மானிடர்கள் உயர்வு தாழ்வின்றி சமநிலை பெற வேண்டும். அத்துணையும் மனித உயிர்கள், அத்துணை உயிர்களும் உயிர்களே என்று உணர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றான் அகத்தியன் என்னும் மாபெரும் முனிவன் தலைவனாக இருந்து இப்பிரபஞ்சத்தை வழிநடத்தி வருகின்றான். எம் போன்ற அற்புதமான ஆற்றல்களை எல்லாம் தனக்குள் தாங்கிய ஒரு அருட்பெரும் ஆற்றல் கொண்ட அருள் தலைவன் அவன், சிவத்தலைவன் அவன். அருள் தமிழினை இலக்கணம் வதித்து அற்புதமாக உலகோர்க்கு பறைசாற்றி அமர்ந்து அருள்பாலிக்கும் அகத்திய பெருமகன் அவன். அவன் அமர்ந்த சபையில் யாமெல்லாம் சிறுநிலையே என்று விளக்குகின்றோம் யாம் திருமுருகன். அகத்தியனுக்கு ஈடு இணை இல்லை. பிரபஞ்சத்தில் ஈடு இணை இல்லாத ஆற்றல் கொண்ட அகத்தியனை எம் சீடனாய் வைப்பதற்கு யாம் பெரும் பெருமை கொண்டவனே என்று திருமுருகன் அறிவிக்கின்றோம். அற்புதமாக அவன் சீடர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவன் வழிவரும் சீடர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனை போல் அகத்தில் அகம் அழிந்து அகத்தியனாய் வலம் வர வேண்டும் இச்சபைதனில் என்று அருள் நிலை கொண்ட ஆற்றல் கரம் கொண்டு யாவருக்கும் அருள் நிலையால் ஆசிகள் வழங்கி அற்புதமாய் வேல் பகிர்வு விழா என்பது வேல் மற்றும் ஒரு திடப்பொருளாய் பகிரப்படும் நிலை அல்ல. அது சூட்சமத்தில் அவ்வேலில் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றல்களையும் பிரபஞ்சத்திற்கு பகிர வைக்கின்ற அற்புத நிலை அது. சம்ஹார நிகழ்வு நடைபெறுகின்ற அத்துணை ஆலயங்களுக்கு மட்டும் வேல் செல்லவில்லை. அவனவன் உள்ளுக்குள் இருக்கும் தீய நிலைகளை சம்ஹாரம் செய்வதற்கு அவனுக்குள் புகுத்தப்பட்ட வேலாகும் அன்று என்று யாம் திருமுருகன் அறிவிக்கின்றோம்.
குகனே போற்றி. குகாய நமக. குகாய.
அவ்வாறு தான் பெற்ற வேலினை பாராட்டி சீராட்டி வாழ்த்தி வணங்கி உள்ளுக்குள் இருக்கும் தீய எண்ணங்களை என்றொரு நாள் ஒருவன் வேறறுக்கின்றானோ அன்றே சம்ஹார நிகழ்வு நிறைவேறும். அதுவரை வேல் பகிர்வு விழாவும் சம்ஹாரமும் நடந்து கொண்டிருக்கும் என்று யாம் திருமுருகன் அற்புதமாய் நல்லாசிகளை வழங்கி அகத்தியனுக்கு இடம் விட்டு அவனுக்கு இடம் விட்டு வாழ்த்து கூறி அமர்கின்றோம் சித்தனி.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபை திருமுருக திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிகின்ற திரு ஆட்சி புரிகின்ற பிரபஞ்ச மா மன்னா போற்றி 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 என போற்றி அற்புதமான நாதத்தை அமர திருமுருகன் அமர அகத்தியன் உள்ளிருந்து வர.